ரிஸ்க் எடுக்கிறோம் எடுக்கலைங்கிறது வந்து எது டிட்டர்மின் பண்ணுதுன்னா எவ்வளவு கால அவகாசம் கொடுக்குறோம். நம்ம என்ன பார்க்கணும்னா ஒன் இயர் பார்க்கறத விட்டுட்டு last five year ten year fifteen years அது பார்த்தோம் அப்படின்னா gold வந்து நைன்லேருந்து டென் பர்சன்டேஜ் தான் ஆவரேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. என்னை பொறுத்தவரையும் ஒன் டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்கள் mutual fund பக்கமே வராதிங்க.
ம்.
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து நீங்கள் வந்து it is involve in a market. அவர் வந்து மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய், எவ்ரி இயர் ஒரு ஐநூறுரூவா அப்படி சேர்த்துருந்தாருன்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸில் அந்த வேல்யூ நாற்பது லட்ச ரூபாய்.
ம். சார் வணக்கம் சார்.
ஹலோ கார்த்திகேயன்.
சார் ஆறு ஏழு மாசம் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப நாளாச்சு.
Nanayam Vikatan நேயர்களும் உங்க வீடியோ பார்க்கும்போது அதே சந்தோஷத்தை அனுபவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக
நம்ம தொடர்ந்து நம்ம Nanayam Vikatan நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர் எழுதிட்டு இருக்கீங்க Nanayam Vikatan மேகசின்ல நிதி ஆலோசனை திட்டமிடல் பத்தி.
கண்டிப்பாக
நம்ம அதை வீடியோ வடிவத்தில் அடுத்ததை பார்க்கலாம் சார்.
ஷூர்,
ஸோ இப்போ வந்து டென் கொஸ்டின் ஷோ, அதில் வந்து நேயர்கள் கேட்ட பத்து கேள்விகளை தான் உங்ககிட்ட கேட்க போறேன் சார்.
கண்டிப்பாக ஷூர்.
ஒன் பை ஒன்னா கேட்கிறேன் சார். என் வயது முப்பது, இப்போதுதான் mutual fund பற்றி அறிந்தேன். முதலீட்டில் அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. என் முதலீட்டு காலம் பத்து ஆண்டுகள். மாதம் இருபதாயிரம் முதலீடு செய்ய முடியும். நான் எந்த வகையான mutual fund திட்டங்களில் முதலீடு செய்து வர வேண்டும்? சௌந்தர்யா சுந்தர் குன்னூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஓகே, சரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ தான் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தெரிஞ்சிட்டு இருக்கேன், நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். ரிஸ்க் எடுக்கிறோம் எடுக்கலைங்கிறது வந்து எது டிட்டர்மின் பண்ணுதுன்னா எவ்வளவு கால அவகாசம் கொடுக்குறோம்.
ம்.
ஒருத்தர் பத்து வருஷம் கால அவகாசம் கொடுக்குறாங்க அப்படின்னதுன்னா ரிஸ்க்கை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை.
ம்.
ஓகே, இப்போ இவங்களோட இதில் வந்து அவங்க இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருபதாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன் இருக்காங்க.
அது முடியும். ம்.
ஸோ இருபதாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா at the rate of thirteen percentage அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
அதே இது வந்து இருபதாயிரம் நான் போட்டுட்ருக்கேன், என்னால் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்.
ம்.
அதாவது இந்த வருஷம் இருபதாயிரம், நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி டூ, அடுத்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர், இந்த மாதிரி டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ருபீஸாக நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அது வந்து ஐம்பது லட்சத்துக்கு பதிலாக அறுபத்தாறு லட்சம் கிடைக்கும்.
ம். ஓகே,
இது வந்து ஓரளவுக்கு மணி ஒன்றுமே சேர்க்காததுக்கு இந்த மணி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Super sir. அடுத்த கேள்வி என்னன்னா சார், mutual fund முதலீட்டில் நாமினி நியமிப்பது அவசியமா? அதிகபட்சம் எத்தனை பேரை நியமிக்கலாம்? முதலீட்டு காலத்தில் முதலீட்டாளர் மரணம் அடைந்து விட்டால் என்ன நடக்கும்? கணேஷ்குமார் உடன்குடியிலிருந்து கேட்டிருக்காரு.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் mutual fund இன்வெஸ்ட் பண்ணும்போது நாமினி போடுறதுங்கிறது நல்லது. ஏன்னா நாளைக்கு வந்து உங்களுடைய ஆப்சன்ஸில் வந்து மணி அடுத்து யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தான் நாமினியாக போடுவாங்க. பட் நாமினி போட்டவுடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு இறந்து போனால் பைசா வந்துடாது, அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
பட் நாமினி போடுறது நல்லது. பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை எனக்கு நாமினி வேண்டாம், அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நாள் இல்லை, அதாவது என்னன்னா நாளைக்கு வந்து பசங்க வந்து சப்போஸ் ஒன்றும் எனக்கு வந்து என்னை ஒழுங்காக பார்த்துக்கல அல்லது அந்த மாதிரி, அதாவது எனக்கு அப்புறமா யார்கிட்ட போகணுமோ அது வந்து ஈஸியாக போக வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஏன் சார் அப்படி சொல்லுவாங்க? சரி.
சில பேர் இருக்காங்க ரொம்ப ரேர், அவங்க வந்து நாமினி வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ஓகே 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 ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு என்னோட என்னுடைய ஒரு மூணாயிரம் கிளைண்ட்ல ஒரே ஒரு கிளைண்ட் தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்படி சொல்லியிருக்காருன்னா, நானும் ஒய் நானும் ஒய்ஃபும் ஜாயிண்டாவே போட்டிருக்கோம், அதனால நாமினிங்கிறது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ நாமினியை பொறுத்தவரை என்னன்னா மூணு நாமினி வரையும் வச்சுக்கலாம். இந்த நாமினி வந்து எத்தனை தடவை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை, அதனால நான் வந்து என்னுடைய அம்மாவையோ அப்பாவையோ நாமினியாக போட்டிருக்கேன். நாளைக்கு கல்யாணம் ஆன உடனே என்னுடைய ஒய்ஃபை நான் நாமினியாக போடலாம். இப்பயும் வந்து என்னோட அம்மாவையும் சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கலாம். நாளைக்கு வந்து என்னுடைய பையனோ பொண்ணோ ஒரு பதினெட்டு வயசு ஆனவுடனே அவங்களையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து என்னென்னா வெயிட்டேஜ் கொடுக்கணும். நாமினுடைய டோட்டல் பர்சன்டேஜ் வந்து ஹண்ட்ரட். ஸோ நீங்கள் வந்து ஈக்குவலாகவும் ஸ்ப்ளிட் பண்ணலாம், அல்லது அம்மாவுக்கு வந்து ஐம்பது, ஒய்ஃபுக்கு முப்பது, பையனுக்கு இருபது, இந்த மாதிரி எனி திங் வந்து நீங்கள் வந்து காம்பினேஷனாகவும் கொடுக்கலாம்.
ஓகே. ஆ. ம்.
இப்போ வந்து என்னன்னா இதெல்லாம் போட்டிருக்கோம்.
ம்.
போட்டதுக்கு அப்புறமா வந்து இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இறந்து போனவொன்னே something called transmission of units அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது இவங்களுடைய யூனிட்டை வந்து யார் பேர்ல வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். இப்போ நாமினி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நாமினி என்னுடைய ஒய்ஃப் பேர் போட்டிருக்கேன். நான் நாளைக்கு இறந்து போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னா என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கேஒய்சி பண்ணணும்.
ம். ம்.
நோ your customer, அதாவது mutual fund இல்லை இன்வெஸ்ட் பண்ண கேஒய்சிங்கிற அந்த டாக்குமெண்டேஷன் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி முதல்ல என் ஒய்ஃபுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறமா யார் அதாவது இவங்க லீகல் இயர்ஸ் இருந்ததுன்னா அந்த லீகல் இயர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இந்த ப்ரொசீஜர், அதுக்கு ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து ஒரு இது இருக்குது, சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும்.
ம்.
அது கொடுத்தோம் அப்படின்னது வந்துன்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸில் என்ன ஆகும் அப்படின்னா என் பேரில் இருக்கக்கூடிய யூனிட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒய்ஃப் பேரில் மாறிடும்.
ஆ.
ஸோ என் பேரை ரீப்ளேஸ் பண்ணி அவங்க வந்துடுவாங்க. ஒய்ஃப் என்ன டிசைட் பண்ணலான்னா அது பொண்ணு அது இங்கேருந்து சுவிட்ச் ஆகும்போதே எனக்கு எல்லா மணியும் அப்பயே வேணும்னு கேட்கலாம்.
ம்.
ஆர் அது அங்கே என் பேர்லேருந்து அவங்க பேருக்கு வந்துருச்சுன்னா she has the right, அவங்களுக்கு தான் அந்த இது இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் எடுத்துக்கலாம். அவங்க அவங்க இஷ்டப்படி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
Super sir. எத்தனை முறை வேணா மாத்திக்கலாம்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
நாமினி எத்தனை முறை வேணாலும் மாற்றலாம்.
அது நாமினி நாமினி
டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் இறந்தா இறந்ததுலேருந்து இன்னொருத்தருக்கு போகும்.
ம். ஓகே.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து என்ன ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து இப்போ நான் investment பண்ணியிருக்கேன்னா நான் ஒரு ஃபோலியோவோ ஒரு இதுவோ வந்து என்னுடைய ஒய்ஃபுக்கோ பையனுக்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டி வந்திருக்கு.
Super sir. Okay. நாமினிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாக பின்னாடி வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து சி ஒரு investment ன்னு பண்றது நமக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு இந்த மணி வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வந்து ஈஸியாக போகணும்னா நாமினி மஸ்ட்.
யாரும் போட வேண்டாம். கண்டிப்பா. Super sir. அடுத்த கேள்வி சார். நான் நீண்ட கால முதலீட்டாளர். அண்மை காலத்தில் தங்கத்தின் விலை வேகமாக ஏறி வருகிறது. பங்குச்சந்தை சார்ந்த ஈக்விட்டி ஃபண்ட் எஸ்ஐபி, இதர எஸ்ஐபி முதலீடுகளை நிறுத்திவிட்டு gold savings ஃபண்டுகளில் எஸ்ஐபி முதலீட்டை ஆரம்பிப்பது சரியா? லாபகரமாக இருக்குமா? கோபால் விருதுநகர்ல இருந்து கேட்டிருக்காரு.
கண்டிப்பா தவறு. இவர் என்ன பண்றாருன்னா லாஸ்ட் ஒன் இயர் வந்து ஸ்டாக் மார்க்கெட் பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், இங்கேருந்து லாஸ்ட் ஒன் இயராக nifty வந்து ஃப்ளாட்.
ம்.
போன டுவெண்ட்டி ஃபோர் ஜூலையில் என்ன இருந்ததோ அதே தான் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலையில் இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஜூலையில் இருந்த கோல்டை விட இன்னைக்கு gold முப்பது பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு என்னன்னா லாஸ்ட் ஒன் இயர் gold ஏறிடுச்சு, அல்லது அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளாக ஏறிட்டு இருக்கு, அதனால இப்படியே தான் இந்த ட்ரெண்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இதில் மாறலாமான்னு கேட்குறாரு.
ஆ.
நம்ம என்ன பார்க்கணும்னா ஒன் இயர் பார்க்கறத விட்டுட்டு last five year ten year fifteen years அது பார்த்தோம் அப்படின்னா gold வந்து நைன்லேருந்து டென் பர்சன்டேஜ் தான் ஆவரேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு கமாடிட்டினால லாங் டேர்ம்ல அதுக்கு மேலே கொடுக்க முடியாது.
ம்.
நடுவில் நடுவில் அது மாதிரி கொஞ்சம் அதிக ரிட்டர்ன் கொடுக்கலாமே ஒழிய லாங் டேர்ம்ல அதுதான் வந்து பாசிபிள். வேற ஈக்விட்டியில வந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்கு.
ம்.
அதனால பெட்டர் வந்து கோல்டுக்கு பதிலாக ஈக்விட்டி அப்படிங்கிறது என்றைக்குமே கிடையவே கிடையாது. அதனால இந்த மாதிரியான தப்பை அவர் பண்ண வேண்டாம்.
அதாவது ஈக்விட்டிக்கு பதிலாக gold அப்படிங்கிறதும் கிடையாது.
அது கண்டிப்பாக பண்ண கண்டிப்பாக கிடையாது.
எஸ், அப்படிதான் கேட்டிருக்காரு சார். எனக்கு ஒன்று முதல் மூன்று ஆண்டுகளில் பணம் தேவை இருக்கும். எனது mutual fund போர்ட்போலியோ எப்படி இருக்க வேண்டும்? கே தம்பிரான் கோவில்பட்டியிலிருந்து கேட்டிருக்காரு சார்.
என்னை பொறுத்தவரையும் ஒன் டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்கள் mutual fund பக்கமே வராதிங்க.
ம்.
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து நீங்கள் வந்து it is involve in market.
ம்.
Stock மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். So one to three year அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்க்.
ம்.
இல்லை சார் நான் மியூச்சுவல் ஃபண்டில் வரணும் அப்படின்னு சொன்னதுன்னா டெட் mutual funds இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா மோரார்லெஸ் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் ரிட்டர்ன் தான் கிடைக்கும், அல்லது மேபி ஒரு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
ம்.
ஸோ அது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அல்லது ஈக்விட்டி Savings ஃபண்டுன்னு இருக்குது.
ம்.
அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஈக்விட்டி இருக்கும், எயிட்டி பர்சன்டேஜ் வந்து டெட் ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். அது வந்து probably you can consider. But என்னை பொறுத்தவரையும் மூணு வருஷம் தான் அப்படின்னு சொன்னதாக இருந்தா, ஏன்னா காம்பவுண்டிங் ஒர்க் ஆகிறதுக்கும் நிறைய ஃபைவ் டென் இயர்ஸ்ல தான் காம்பவுண்டிங்கோடைய மேஜிக்கே பார்க்க முடியும்.
ம்.
ஒன் த்ரீ இயர்ஸ்ல காம்பவுண்டிங்கோட மேஜிக்கும் பார்க்க முடியாது. If you are very particular about one to three இயர்னா better not to invest in mutual fund.
Super sir. பொதுவாக நாம் ஒரு பங்கை எப்போது விற்க வேண்டும்? ஐம்பது சதவிகிதத்துக்கு மேல் லாபம் வந்தால் விற்பதா அல்லது எதன் அடிப்படையில் முடிவு செய்வது? நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டுமா அல்லது விற்று வாங்குதல் நல்லதா? கமலக்கண்ணன் கேட்டிருக்காரு சிதம்பரத்துல இருந்து.
இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு இண்டிவிஜுவலுடைய சாய்ஸ்.
ம். ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு Investor, எனக்கு வந்து ஸ்டாக் வாங்கணும், இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் குட் குவாலிட்டி ஸ்டாக்ஸ், நான் இதை இப்போ விற்கவே போகிறதில்ல, எனக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னதுன்னா அந்த ஸ்டாக்கை வாங்கினா நான் விற்கணுங்கிற நெசசிட்டியே கிடையாது.
ம்.
ஒன்று. அதே சமயத்தில் எனக்கு வந்து மார்க்கெட்டை பற்றி ஓரளவுக்கு தெரியும், இன்றைக்கி இந்த இந்த ஸ்டாக் வந்து சீப்பாக இருக்குது, ஸோ நான் இந்த ஸ்டாக் வந்து சீப்பாக இருக்குன்னு வாங்குறேன், எனக்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஒன் இயரில் நான் ஐம்பது பர்சன்டேஜ் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஆறு மாதத்துலேயே போயிடுச்சு அப்படின்னதுன்னா என்னுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுச்சு.
ம்.
அப்போ எய்தர் ஃபுல்லாவோ பாதியவே விற்றுட்டு வெளியில் வந்துடலாம்.
ம்
ஸோ அல்லது அவர் சொன்னாரே பாதி விற்கலாமா அப்படின்னதுன்னா, அல்லது நீங்கள் வந்து நல்லா ரேலி ஆயிருக்கு, நீங்கள் நிறைய நியூஸ்லாம் படிக்கிறீங்க, நியூஸ் இல்லாமல் எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னதுன்னா, நீங்கள் எவ்வளோ பணம் போட்டிங்களோ அதுக்கான பிரின்சிபல் வந்துருச்சுன்னா அந்த பிரின்சிபலை மட்டும் எடுத்துட்டு மீதியை விட்டுட்டீங்கன்னா அது மேலே போனாலும் கீழே போனாலும் உங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
ம் ம்
அதனால இந்த கொஷினுக்கு வந்து it is purely individual choice.
Okay.
இப்போ நான் பார்த்துருக்கேன், ஒரு ஒரு Investor இருக்கார் எனக்கு தெரிஞ்சு. அவர் என்ன பண்ணுவார்னா இன்வெஸ்ட் பண்ணுவார், என்கிட்ட சொல்லிடுவார், சார் எப்பெல்லாம் என்னுடைய ஸ்டாக்கு இருபது பர்சன்டேஜுக்கு போச்சுன்னதுன்னா வித்துடலாம், அது மேலே போனாலும் சரி கீழே போனாலும் கவலை இல்லை. ஏன்னா இருபது பர்சன்டேஜ் ஷார்ட் டேர்ம்லேயே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் போனாலும், ஸோ இருபது பர்சன்டேஜில் இருபது போச்சுன்னா நாலு பெர்சன்டேஜ் போனாலும் எனக்கு பதினாறு பர்சன்டேஜ் எனக்கு கிடைக்குது.
ஆ ம் ஓகே. ஆ
ஓகேயா, நான் ஒன்று போட்டேன், எனக்கு பதினாறு percentage as long as I'm getting பதினாறு பர்சன்டேஜ் ஷார்ட் டேர்மில் I am okay.
ஷார்ட் டைம்ல
அவங்கள பொறுத்து. அதனால அந்த நூறுரூவா வாங்கின ஸ்டாக்கு நூற்றி இருபது வந்தோன்னே வித்துருவாங்க. அது நூற்றம்பது போனாலும் கவலைப்பட மாட்டாங்க, தொண்ணூறு போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ம்
ஸோ இது மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கு, உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அது பண்ணிக்கலாம்.
Super sir. என் வயது நாற்பது, என் மாத சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த வயதில் நான் எவ்வளவு செல்வம் சேர்த்திருக்க வேண்டும்? காளிமுத்து, விருதுநகர்.
ஓகே, அவருக்கு வந்து எவ்வளோ வயசு? நாற்பது வயசு.
Yes sir.
நாற்பது வயசு. சரி, இப்போ நாற்பது வயசு அப்படிங்கிறாரு. நாற்பது வயசுனா அவர் அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வயசுலையாவது வேலைக்கு போயிருக்கணும்.
ம்
ஸோ இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு போயிருந்தாருன்னா அவர் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய், என்னை பொறுத்தவரை ஐயாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கணும்.
ம் ஓகே.
அதை தவிர வந்து every Ah ஐயாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கணும்.
Ten percent. Yes sir.
அதோட வந்து ஒரு ஐநூறு ஐநூறுரூவா வருஷா வருஷம் அவர் ஏற்றிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், டென் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸில் அவர் வந்து மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய், எவ்ரி இயர் ஒரு ஐநூறுரூவா அப்படி சேர்த்துருந்தாருன்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸில் அந்த வேல்யூ நாற்பது லட்ச ரூபாய்.
ம்
அவர் கேட்டிருந்தார் எவ்வளோ இருக்கணும், நாற்பது லட்சமாவது அவருக்கு இருந்திருக்கணும்.
அப்படியேங்கப்பா. ஆமாம். ஓகே.
இன்னைக்கு அவர் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னதுன்னா அவர் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டார்.
ம்
ஓகே, இப்போதான் வந்து ரியலைஸ் பண்ணாலும் இனிமே வந்து என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் மீதி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயாவது அக்ரஸிவாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
இப்போ போயிட்டு நான் ஒரு இடத்த வாங்குறேன், வீட்டை வாங்குறேன், காரை வாங்குறேன்னு திருப்பி அவர் டெட்டில் மாட்டிக்கிட்டாருன்னா அவர் வந்து வெல்த் கிரியேட் பண்ணவே முடியாது.
Super sir. நான் மியூச்சுவல் ஃபண்டில் புதிதாக முதலீடு செய்ய உள்ளேன். முதலீடு செய்யும் போது முதலீட்டாளரின் பான், ஆதார் ஆதாரம் தேவைப்படுகிறது. கூடவே நாமினியாக நியமிக்கப்படுபவரின் இந்த ஆவணங்களும் தேவைப்படும் என என் நண்பன் சொல்கிறான். உண்மையா? ஆனந்த், சத்தியமங்கலத்திலிருந்து.
சரி, முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பேன், ஆதார், செக் இதெல்லாம் இருக்கணும். அவர் சொல்லியிருந்த மாதிரி அதெல்லாம் இருந்தது.
ம்
அப்போ நாமினியை பொறுத்தவரையும் பேர் மட்டும் போட்டால் போதும், என்னுடைய ஒய்ஃப் நேமு, என்ன ரிலேஷன், இது இருந்ததுன்னா போதும்.
ம்
இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா யார் நாமினி பேர் போடுறீங்களோ அவங்களுடைய பேன் நம்பரும் சொல்லணும். பேன் கார்டுடைய காப்பிலாம் தேவையில்லை, ஜஸ்ட் பேன் நம்பர் மட்டும் கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ நேமன் இன்னைக்கு இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
என்ன காரணம் சார் அதுக்கு?
இப்போ ஒரு நேம் கூட வந்து ஒரு நேம்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும், கரெக்டாக?
ம் ம்
ஆனால் ஒரு பேன் அப்படிங்கிறது யூனிக் நம்பர்.
Yes sir.
இப்போ கார்த்திகேயன் போட்டு ஒரு பேன் நம்பர் போட்டோம் அப்படின்னதுன்னா, கார்த்தி இந்த பேன் நம்பர் போட்டோம்னா இது வந்து கார்த்திகேயனுக்கு மட்டும்தான், எஸ் கார்த்திகேயனுக்கு மட்டும்தான் இந்த இது, வேற யாருக்கும் இதே இது இருக்காது. இன்னொரு எஸ் கார்த்திகேயன் இருப்பாங்க, ஆனால் அவருடைய பேன் நம்பர் வேற இருக்கும்.
ம். ம்.
ஸோ கரெக்டான ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ப்ரூஃப் தேவையில்லை, ஜஸ்ட் பேன் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும்.
Okay sir. என் வயது முப்பது, மனைவியின் வயது இருபத்தி எட்டு, பிள்ளையின் வயது இரண்டு. எனக்கு அலுவலகத்தில் இரண்டு லட்சத்துக்கு மருத்துவ காப்பீடு இருக்கிறது. தனியே இரண்டு லட்சத்துக்கு மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கிறேன். இது போதுமா? வேறு பாலிசி எதுவும் எடுக்க வேண்டுமா? ரூபன், சிதம்பரத்திலிருந்து.
இன்னைக்கு வந்து மெடிக்கலுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு தடவை ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனாலே பயங்கர செலவு வருது. இப்போ அவருக்கு வந்து ஆஃபீஸில் ரெண்டு லட்சம், பர்சனலாக ரெண்டு லட்சம் எடுத்திருக்காரு, நாலு லட்சம்.
ஆமா.
ஸோ இவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, ஓகே நாலு லட்சம் போரும் அப்படின்னு சொல்லிட்டு, நாலு லட்சம் போருமா அப்படிங்கிறது only the time will tell. Suppose அவருக்கு நாலு லட்சம் பத்தலை, ஒரு இருபது லட்சம் வருது, முப்பது லட்சம் வருதுன்னா கம்பெனி இதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க, நம்மள்ட்ட இவ்வளோ தான் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ இந்த நாலு லட்சத்தை தவிர there is something called top up பாலிசின்னு இருக்கு. ஸோ இந்த டாப் அப் பாலிசி அப்படின்னதுன்னா அதில் வந்து எவ்வளோ மேக்சிமம் ஒரு கோடி இருக்கு இன்னைக்கு.
ம்.
ஸோ அவர் வந்து ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ ஒரு கோடி எடுக்கும்போது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோடி டாப் அப் பாலிசி, அதில் கம்பல்சரி டிடக்டபிள் அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது எந்த அமௌண்ட்டுக்கு மேலே இந்த டாப் அப் பாலிசி ஒர்க் ஆகும்.
ஓகே.
இப்போ இவர் வந்து டூ பிளஸ் டூ நாலு லட்சம் வச்சிருக்காரு இல்லையா? அப்போ என்ன சொல்லணும்னா ஒரு கோடி ரூபா top up policy compulsory deductible four lakhs.
ம். Okay.
அப்படின்னா என்னன்னா அப் டு ஃபோர் லேக் வரையும் எனி எக்ஸ்பென்ஸ் வந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த டாப் அப் பாலிசிலேருந்து ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ ஒன்ஸ் அந்த நாலு லட்ச ரூபாயை எக்ஸாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னதுன்னா அதுக்கு மேலே வரக்கூடிய மணிக்கு மட்டும், அதுக்கு மேலே வரக்கூடிய ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு மட்டும்தான் இதுல இருந்து பே பண்ணுவாங்க.
சரி. ஓகே.
ஸோ அதனால வந்து அதனால தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய்க்கு அவருடைய ஏஜுக்கு வந்து மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்கும் வருஷத்துக்கு.
ம். ஓகே. நீங்க சொல்லியிருக்கீங்க டாப் அப் பாலிசியோட நன்மைகள் என்ன, நிறைய பேருக்கு தெரியறதில்ல கார்த்திகேயன். நிறைய வீடியோ நம்ம பேசியிருக்கோம்.
கரெக்ட். ஸோ இந்த
ஆஹ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான் இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா பத்து ரூபா ப- பதிமூணு ரூபா இருக்கும். என்னன்னா அது அதுக்கு வந்து அஞ்சு லட்சம் தான், ஆனா இதுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா பிரீமியம் ஆயிரத்தி எழுநூறு தாங்கிற அந்த கேள்விகள் ம- மனிதர்களுக்கு, அந்த நம்ம நேயர்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு.
ஸோ இதை பொறுத்தவரையும் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு, தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு eight eight thousand nine thousand rupees வரையும் இருக்கும்.
இல்ல, நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன் sir. S. ஆ.
But still eight thousand nine thousand per year அதுங்கிறது ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஏன்னா நாளைக்கு ஒரு கம்மியா சம்பாதிக்கிறவர் ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அவருக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு வந்ததுன்னா என்ன பண்றது?
ம்.
அவர் தான் அவர் இருக்கக்கூடிய எல்லா சொத்துமே போயிடும்.
ஆமா. ஆமா.
அதுக்கு இதை எடுத்து வச்சுட்டோம்னா நல்லது. அதனால இந்த top up policy must.
Super sir. Sir Kapil Mehta சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க. எனக்கு நீரிழிவு பாதிப்பு இருக்கிறது, ஆனால் கட்டுக்குள் இருக்கிறது. என் வயது முப்பது. நான் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்க முடியுமா? வழக்கமானதை விட பிரீமியம் எவ்வளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது?
சார், ஆக்சுவலி என்னென்னா இதை பொறுத்தவரையும் டேர்ம், அதாவது நீரிழிவு நோய் இருந்தாலும் அவங்க நோன்னு சொல்ல மாட்டாங்க. அது எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் டேர்ம் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக வந்து மெடிக்கல் டெஸ்ட் வந்து போகணும்.
ம்.
ஸோ இந்த நோய் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணணும்னா அதோடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும். அவங்க வந்து செக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த இதும்போதே இது பேர் என்ன, உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் போதே இதோட இம்பேக்ட் எவ்வளவுன்னு தெரியும்.
ம்.
சரி, இப்போ என்னன்னா டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்தவரையும் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஏற்கனவே நமக்கு வந்து டாக்டரே சொல்லிட்டாரு, நீங்க நாலு வருஷம் தான் உயிரோடு இருப்பீங்க, ரெண்டு வருஷம் தான் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போய் நம்ம வந்து அதை எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஏமாத்துற மாதிரி. அந்த மாதிரி ஏமாத்துறத அவங்க விரும்ப மாட்டாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி. அதனாலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவருடைய கேஸ்ல மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணிட்டு அதோடைய சிவியாரிட்டி, அதோடைய இந்த தன்மை எப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
ரொம்ப அவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கட்டுக்கோப்புல தான் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இப்போ நார்மல் பாலிசி ஒரு இருபதாயிரம் ரூபா ப்ரீமியம்னா அவருக்கு வந்து இருபத்தஞ்சுலேருந்து முப்பதாயிரம் வரையும் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒஸ்ட் கேஸ்ல நாற்பதாயிரம் கூட கேட்கலாம்.
Okay sir. நான் மொத்தம் பதினைந்து ஈக்விட்டி ஃபண்ட் திட்டங்களில் தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் மாதம் முப்பதாயிரம் முதலீடு செய்து வருகிறேன். இது சரியா அப்படின்னு கே கௌதமன் பெங்களூர்ல இருந்து கேட்டிருக்காரு சார்.
ஸோ என்னை பொறுத்தவரையும் இது வந்து சரியான அப்ரோச் கிடையாது. ஏன்னா முப்பதாயிரம் தான் போடுறாரு அப்படின்னதுன்னா பதினஞ்சு ஃபண்டு வந்து தேவையில்லை.
ம்.
இதில் வந்து என்ன சேலஞ்சஸ்னா முதல்ல பதினஞ்சு ஃபண்டையும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறத ட்ராக் பண்ணணும். அது வந்து கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்.
இன்னொன்று பதினஞ்சு debit two thousand two thousand ஏகப்பட்ட டெபிட் வந்துட்டு இருக்கும். சப்போஸ் இதில் மேட்ச் பண்ணும்போது ஏதாவது ஒரு நாள் செலவு பண்ணிட்டாருன்னா அந்த ரெண்டாயிரம் இதாக இருக்கும். இதே இது வந்து இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்குன்னா ஒரு அஞ்சு fund six thousand six thousand வச்சுக்கலாம். அல்லது ஆறு ஆறு fund five thousand five thousand. இல்லை சில பேர் ரொம்ப அக்ரெசிவாக வேணும், ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் வேணும்னா த்ரீ இன்டூ டென் இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஒரு அஞ்சு ஃபண்டுலேயே நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the இதை வந்து கவர் பண்ணிடலாம்.
ம்.
பதினஞ்சுங்கிறது வந்து டூ மச் ஆஃப் டைவர்சிஃபிகேஷன். அதாவது இது என்ன இது வந்து தப்பா அப்படின்னா தப்பு ரைட்டுங்கிறது கிடையாது, இது வந்து தேவையில்லை. எதுக்கு வந்து இவ்வளவு டைவர்சிஃபிகேஷன்? ஸோ ஒரு ஒரு அஞ்சு ஃபண்டில் வச்சுக்கிறது நல்லது.
Super sir. Sir, பத்து கேள்வி நச்சுன்னு பதில் கொடுத்துட்டீங்க. Thank you so much sir. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.
Thank you Karthikeyan. டெஃபினட்டாக thank you.